வணக்கம். இது இன்றைய முக்கிய தலைப்புச் செய்திகள். 2004 டிசம்பர் 26 ஆழிப்பேரலை அனர்த்தம் 21 ஆண்டுகள் நிறைவு. நினைவேந்தல்கள் தொடர்கின்றன, நடைபெறுகின்றன. யாழ்ப்பாணத்தில் மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல். டக்ளஸ் தேவானந்தாவிற்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி விவகாரம், முன்னாள் அமைச்சர் கைது. டிட்வா புயல் கிழக்கு மாகாணத்தில் 33,640 விவசாயிகள் பாதிப்பு. நிறுத்தப்பட்ட உயர்தர பரீட்சைகள் 2026 ஜனவரி 12 முதல் மீண்டும். பிரான்சில் நாச்சிமார் கோயிலடி ராஜன் நினைவாக ஆத்மார்த்தமான நினைவு பகிர்வு. பிரான்சின் அதிபர்கள் வசிக்கும் எலிசே அரண்மனையில் பணியாளர் ஒருவர் சைல்வர் பொருட்கள் திருட்டு சம்பவம் தொடர்பாக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொத்துரொட்டி சாப்பிட்ட இளைஞன் பரிதாபமாக உயிரிழப்பு. பிரான்ஸ் தேசிய அஞ்சல் சேவை லா போஸ்ட் மீது பெரும் சைபர் தாக்குதல். புத்தாண்டு தினம் பாரிஸில் இரவு முழுவதும் போக்குவரத்து இலவசம். உலக சந்தையில் தங்க விலை உயர்வு, இலங்கையின் நகை விலை அதிகரிப்பு. அப்புறம் நாங்கள் இப்போ விரிவான செய்திகளுக்கு வருவோம். 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி அதிகாலை உலகையே உறைய வைத்த ஆழிப்பேரலை அனர்த்தம் நிகழ்ந்தது. இன்றுடன் 21 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இந்தோனேசியாவின் சுமத்ரா தீவுகள் அருகே கடலுக்கடியில் ஏற்பட்ட பாரிய நில அதிர்வை தொடர்ந்து உருவான இந்த ஆழிப்பேரலை இந்து சமுத்திர கரையோர நாடுகளை கடுமையாக தாக்கியது. இந்த அனர்த்தத்தில் இலங்கையில் மட்டும் 30,196 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் சுனாமியில் உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் வகையில் இன்று தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் நினைவேந்தல்கள் நடைபெறுகின்றன. பார்த்தீங்களோ, எவ்வளவு ஒரு சுகமான சம்பவம் நடந்திருக்குது எங்களோட நாட்டிலே. இது ஒரு அதிரடி. இது நாங்கள் ஒரு நாளுமே பார்க்காத ஒரு விஷயம் உண்டு. சுனாமி என்றது என்னென்று சொல்லி கேள்விப்பட்ட நீங்களோ? இந்த கமலஹாசன் சொல்லுவார் அன்பே சிவம் படத்தில் சுனாமி என்று சொல்லி. அந்த சுனாமி தான் இந்த சுனாமி. அது ஜப்பான் மொழியில் வந்த வார்த்தை சுனாமி என்றது. அப்போ அந்த இதால் எவ்வளவோ மக்கள் தங்களோட இடங்களை எல்லாம் இழந்து, உயிர்களை இழந்து இன்றும் அந்த சோக நினைவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கன பேருக்கு இந்த விஷயங்கள் இப்போ பிறந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. அப்போ இதுகளை ஞாபகப்படுத்திக்க தெரிய வருது.
மற்றது யாழ்ப்பாணத்தில் மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று நடைபெற்றுள்ளது. 2005 டிசம்பர் 25ஆம் ஆண்டு மட்டக்களப்பு தேவாலயத்தில் பாலன் பிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த போது அவர் மிலேச்சத்தனமான முறையில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டமை இந்நிகழ்வில் நினைவு கூறப்பட்டது. பாலன் பிறப்பை கொண்டாட போயிருக்கிறார். அந்த இடத்துல ஒரு படுகொலை மிலேச்சத்தனமான முறையில் சுட்டு படுகொலை செய்திருக்கிறேன். இன்றைக்கு எல்லாரும் நேற்று எல்லாரும் நத்தார் கொண்டாட்டங்களை சந்தோஷமாக இதாக உலக நாடுகள் முழுக்க ஊரில் இதில் எல்லா இடங்களும் கொண்டாடுறோம். ஆனால் இந்த உயிர் பறிக்கப்பட்ட நாளும் அந்த நாள் தான். முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் CID-யினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தனது தனிப்பட்ட துப்பாக்கி திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் பாதாள உலக குழு உறுப்பினர்களிடம் கையளித்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக இன்று டிசம்பர் 26 அன்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின்படி 2001ஆம் ஆண்டு இராணுவத்தால் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட இந்த துப்பாக்கி 2019ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளியான மாகேந்துரே மதுஷ் தொடர்பான விசாரணையின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கியின் இலக்கங்களை பரிசோதித்த போது அது டக்ளஸ் தேவானந்தாவிற்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது அந்த துப்பாக்கி எவ்வாறு காணாமல் போனது என்பது குறித்து திருப்திகரமான விளக்கத்தை வழங்க தவறியுள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டுள்ளார் என்று சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஓம், இதை பற்றிய மேலதிக விவரங்கள் செய்திகள் இன்னும் வரையில்லை. பாப்பம் அடுத்தடுத்த இதுகளில் அவருக்கு ஜமீன் கிடைச்சதா அல்லது இன்று வரை இப்போ நான் நியூஸ் வாசிக்கும் நினைக்கும் இதை ஜமீன் கிடைச்சதா அல்லது உள்ளுக்கு ஏதானா என்ற விடயங்களை நாங்கள் இனிவரும் செய்திகளை நிச்சயமாக உங்களுக்கு தருவேன். டிட்வா புயல் மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக கிழக்கு மாகாணத்தில் 33,640 விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மொத்தமாக 21,272 ஹெக்டேர் விவசாய நிலங்கள் சேதமடைந்துள்ளதாக மாகாண விவசாய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இது இந்த புயலால் ஏற்பட்ட ஒரு பெரிய பாதிப்பு, சரிதானே? ஆனாலும் இந்த விவசாயிகள் என்ன பிறப்பப்பா, ஏன் இந்த பாவ பிறவிகள் என்ன, ஏன் இப்படி பிறந்தார்கள்? இந்த அதாவது வந்து வெளிநாடுகளில் வேறு வேறு இடங்கள்ல அவைகளுக்கு காப்புறுதிகள் எல்லாம் இருக்குது. எங்கண்ட நாட்டில் இந்த இதில் மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு வருஷமும் வெள்ளத்தாலையும் வெள்ளம் மழை இல்லாமையாலையும் இந்த பயிர் செய்கைகள் பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்குது. உதாரணத்துக்கு நான் சொன்னோன்னா எங்கண்ட ஊரில் முளை வெள்ளம் என்று சொல்லுவேன். முளை வெள்ளம் என்று சொன்னால் அந்த முளை பயிர் வளர்ந்து ஒரு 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 கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வெள்ளம் போட்டு அந்த முளையை எல்லாத்தையும் அழிச்சு போடும். பேருந்து திருப்பி என்னென்னு விதைக்கிறது, இது முடியாதில்லோ. அதே மாதிரி பேந்து தேவையான நேரத்தில் மழை இல்லாமல் இருக்கு. அந்த அதாவது வந்து வான் பார்த்து பயிர் செய்கிற விவசாயிகள் பேருந்து அறுக்கிற நேரத்தில், அறுவடை செய்கிற நேரத்தில் மழை பெய்து இதாண்டு விட்டுவிடும். அப்போ விவசாயிகள் என்ன செய்கிறது? இயற்கையோடு ஒட்டி இதாண்டாலும் கஷ்டம்தான். மற்றது, மோசமான வானிலை காரணமாக நிறுத்தப்பட்ட 2025 உயர்தர பள்ளி பரீட்சைகள் 2026 ஜனவரி 12 முதல் மீண்டும் நடைபெறும் என பரீட்சை திணைக்களம் அதிகாரபூர்வமாக அறிவித்துள்ளது. இது மகிழ்ச்சியான செய்திதானே மாணவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் படித்த பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், படிக்காத பிள்ளைகளுக்கு என்ன செய்யலாம் சொல்லுங்க. அப்போ இந்த நல்ல வடிவாக ப்ரிப்பரேஷன் பண்ணலையாண்டா என்ன ஒரு 15 நாள் கிடக்கு, பட்ட பட்ட நல்லா இறுக்கி படியுங்கன்னு, இரவு பகல் பாராமல் ஓய்வு எடுத்துக்கொண்டு படியுங்க. நல்லா தொடர்ச்சியாக படிக்கிறீங்களா படிப்பேன்னு சொல்லி ஓய்வு எடுத்துக்கொண்டு படியுங்க. ஓய்வு எடுத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக படித்து ப்ரிப்பேர் பண்ணி போட்டு இந்த சோதனையில நீங்கள் வெற்றி அடைகிறீர்கள். என்ன tamil kilavan உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன். வாருங்க, அடுத்த செய்தி போவோம். பிரான்சில் வில்லிசை கலையை உயிருக்கு மேலாக நேசித்து சினிமா, நாடகம், இலக்கியம் என பல துறைகளில் ஆளுமை மிக்க கலைஞராக திகழ்ந்த நாச்சிமார் கோயிலடி ராஜன் அவர்களின் நினைவினை போற்றும் ஒரு ஆத்மார்த்தமான நினைவு பகிர்வு நிகழ்வு பாரிஸ் லாச்சப்பல் சோதியா மண்டபத்தில் டிசம்பர் 21 அன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வை ஈழத்தமிழர் திரைப்பட சங்கம் லிஃப்ட் மற்றும் அவதாரம் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தன. 80க்கும் மேற்பட்ட கலைஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டு அவருக்கு அஞ்சலி செலுத்தினர். பார்த்தீங்களே, நல்ல ஒரு வேலி ஒன்று செய்தாங்களே கண்ட பிள்ளைகள், என்ன கண்ட பிள்ளைகள் என. இந்த லிஃப்ட் வந்து உண்மையாக எங்களுடைய கலைஞர்களுக்கு நாங்கள் பாராட்டு விழா நடத்த வேண்டியது எங்கண்ட கடமை. அது அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கையும் நடத்தப்பட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அவர் மறைந்த பின்பு அவருக்கான இதை நடத்தினது லிஃப்ட்டுக்கு நாங்கள் ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்க வேணும். அதே நேரத்தில் அதே நேரத்தில் நான் சொன்னல, சில நேரங்களில் இப்படி தான் சொல்ல வர விஷயங்களை மறந்து போய் வேறு ஏதாவது கதைப்பேன். அடுத்த விஷயத்துக்கு போவோம். எலிசே அரண்மனையில் பணியாளர் மீது சைல்வர் அதாவது உச்சரிக்கைக்கு கொஞ்சம் இதாக வரும், சைல்வர் பொருட்கள் திருட்டு வழக்கு காவல்துறை விசாரணை. பிரான்சின் அதிபர்கள் வசிக்கும் எலிசே அரண்மனையில் பணியாளர் ஒருவர் சைல்வர் பொருட்களை திருட்டு சம்பவம் தொடர்பாக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சீன பாத்திரங்கள், பொருட்பான்கள் மற்றும் அழகு கண்ணாடிகள் உள்ளிட்ட பொருட்களை அவர் திருடியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தேசிய பாரம்பரிய சொத்துக்களின் மீது ஒரு தாக்கமாக கருதப்படுவதால் விசாரணைகள் தீவிரமாக நடத்தப்பட்டு வருகின்றன என்று போலீசார் தெரிவித்தனர். இப்போதானே கொஞ்ச நாளைக்கு முன்னால் லூவர் மியூசியத்தில் போய் அந்த மாதிரி திருடி கொண்டு போனவங்க, களவெடுத்து கொண்டு போனவங்க, அந்த பெரிய பெரிய மியூசியம் அதுக்குள்ளேயே போனவங்க இப்போ ஜனாதிபதியின் இந்த பெரிய தலைவர்களின் இதுக்குள்ளேயே நுழைஞ்சுட்டாங்களாம். அப்போ என்ன நடக்குது பிரான்சில்? அப்போ நாங்களெல்லாம் வீடுகளில் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது? ஆனபடியால் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது நடக்கட்டுக்கும் நடக்காம இருக்கட்டுக்கும் நாங்கள் செய்திகளில் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். வீடு வாசலில் கண்ட கண்டபடி பெறுமதியான பொருட்களை வச்சுக்கொண்டு உங்களோட உயிருக்கும் ஆபத்தை தேடிக்கொள்ளாதேங்க. அதைத்தான் நான் சொல்லுவேன். மற்றது, களுத்துறை பகுதியில் கொத்து ரொட்டி சாப்பிட்ட 35 வயதுடைய இளைஞன் உடல் நலக்குறைவு காரணமாக பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். உணவு பாதுகாப்பை குறித்து பொதுமக்களுடைய இது பெரிய கவலை எழுப்பியுள்ளது. இந்த செய்தி வந்து காகம் இருக்க பனம்பழம் விழுந்த கதை மாதிரியோ என்னமோ தெரியாது. ஆனால் இவரோட சாப்பிட்ட இவருடைய சகோதரர் இல்லை, அவருக்கு ஒரு வருத்தம் வரையில் இவர் கொண்டு போய் இதானது. அதில் மற்றது இன்னொரு விஷயம் சொல்கிறோம் இல்லை, இந்த புட்டுக்காக வேண்டி புருஷன் புட்டு கேட்டதுக்கு அடித்து கொலை செய்தான்னு சொல்லி வெட்டி கொலை செய்த என்ன வெட்டி கொலை செய்தான்னு சொல்லி ஒரு செய்தி கொண்டு வந்தே இல்லையோ, அந்த செய்தியில் பார்க்க உள்ளார ஆராய்ஞ்சு பார்க்க நிறைய மக்கள் அதுக்கான எதிர்கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறேன். அவ போய் அங்கே போலீஸில் முன்னமே ஏற்கனவே இவற்றை அட்டகாசங்கள் அஜாரங்கள் அதுகளை எல்லாத்தையும் ஏற்கனவே குறித்து வழக்கு போட்டிருக்கிறாவாம். வழக்கு போட்டுட்டு இனி நான் உங்கள் வரமாட்டேன், இனி நான் இங்கே அவரோட இதண்ண மாட்டேன், இனி அவர் ஏதாவது செய்தால் நான் அவரை ஏதாவது செய்து விடுவேன் என்று சொல்லியும் அறிவுறுத்தல் செய்திருக்கிறார். அப்படி பயங்கர பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்கிறேன். அதாவது வந்து மணம் முடிக்கப்பட்டு இதுதான் கணவன் நீதான் சாட்சி கையெழுத்து வச்சு கொடுக்கப்பட்ட கணவன் மேல என்ன இணை என்றால் பெரிய சித்திரவதை செய்கிறேன். அதால தானே இந்த இது நடந்தது. இது கேள்விப்பட்ட, இது என்னுடைய கருத்தல்ல, கேள்விப்பட்டது. ஆனால் பல இடங்களில் இப்படி நடக்குது, அதை நான் சொல்ல வேணும். மற்றது, பிரான்சில் தேசிய அஞ்சல் சேவையான லா போஸ்ட் மீது பெரும் சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலால் பார்சல் கண்காணிப்பு உள்ளிட்ட சில ஆன்லைன் சேவைகள் தற்காலிகமாக பாதிக்கப்பட்டுள்ளன.
அது என்னென்றால் நானும் ஒரு விஷயம் சொல்ல வேணும். எனக்கும் போஸ்ட் ஆஃபீஸில் தான் அக்கௌண்ட் இருக்குது. இந்த பெரிய பெரிய பேங்குகள் எல்லாம் எனக்கு திறக்க மாட்டேன்னு சொல்லி போட்டினேன். போஸ்ட் ஆஃபீஸ்காரன் தான் என்ன அன்பா அரவணைச்சு தண்டவங்க. நான் இப்போ என்ன செய்யணும்னா அவசரமாக இதில் போய் கோட்டை மாற்றணும். இந்த அப்ளிகேஷனில் போய் இந்த கணக்கு வழக்கல் பார்க்குறேன்னா இல்லை, ஒரு நாள் என்ன வருமானம் இவ்வளோ செலவு போகுதுன்னு சொல்லி அதே இருக்கா நான் கட்டாயம் மாற்றணும். நீங்களும் மாற்றி போடுங்க. மற்றது வருஷம் வரப்போகுது. புத்தாண்டு தினமான டிசம்பர் 31 அன்று, 31 இரவு பாரிஸில் 31 பகலும் இரவுமோ இருக்கும். பாரிஸில் இரவு முழுவதும் போக்குவரத்து இலவசம் என்று இல்து பிரான்ஸ் மோபிலித்தே அறிவித்துள்ளது. அதாவது வந்து கண்ண இடங்களுக்கு போகிறதுக்கு இலவசமாக போய் வரலாமா? கண்ண இதுகள் திறந்து விட்டு இருக்கிறேன் நல்ல வடிவம். அது வந்து பாஞ்சு போக தேவையில்லை. நாங்கள் சிலர் இப்போவும் டிக்கெட் எடுக்காமல் பாஞ்சு போகிறவ, ஆனபடியால் நீங்கள் டிக்கெட் எடுக்க தேவையில்லை. அன்றைக்கு இலவசமாக போய் வரலாம். நல்ல செய்தி. மற்றது இன்னும் ஒரு செய்தி பெண்களுக்கு கேட்க கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ரெண்டாலும் நான் சொல்ல வேண்டிய இந்த கடமை, உலக சந்தையிலே தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் இலங்கையில் தங்க நகைகளின் விலையும் கணிசமாக அதிகரித்துள்ளதாக நகைக்கடைக்காரர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அங்கே அவைகள் தெரிவிச்சிருக்கிறேன். அப்போ கேட்டிகளோ கதையை, இலங்கையில் மாத்திரம் இல்லை, இலங்கையில் என்று சொல்லி இலங்கையில் மாத்திரமே எல்லா இடங்கள்லையும் அந்த இதுகள் ஏற்பட்டிருக்குது. இந்த தங்கத்தின் விலையை கூடித்தான் இருக்குது. எப்படி என்று சொன்னால் பாருங்க, ஒரு கொஞ்சம் உதாரணங்களை தாரேன். இந்தியாவில் வந்து 24 கேரட் 1 கிராம் 13,900, ஒரு பவுன் வந்து 1,11,200. 22 கேரட் 1 கிராம் 12,700, ஒரு பவுன் 1,16,000. இலங்கையில் கவனமாக கேளுங்க எங்கண்ட ஆக்கள், இலங்கையில் 24 கேரட் தங்கம் 1 கிராம் 49,110, ஒரு பவுன் வந்து 39,200 3,92,880. நான் ஒரு மோதிரம் போட்டிருந்தேன் கடையில் பார்க்குறீங்க என்ன. 22 கேரட் தங்கம் வந்து ஒரு பவுன் வந்து 3,60,000. நான் சுருக்கமாக சொல்லி கொண்டு போகிறேன், நான் அந்த விவரங்களை பேருந்து இதில் போடுறேன். மற்றது ஐரோப்பாவை பொறுத்தவரையில் 24 கேரட் தங்கம் வந்து 144 US dollar. 22 carrot தங்கம் வந்து 132 US dollar கிராமா. பேருந்து 8ஆல் பெருகி பாருங்க. அதே மாதிரி இங்கே பிரான்ஸில் நல்லோட இது ஒரு நண்பர் எனக்கு தந்தவர். அதாவது வந்து பிரான்ஸில் லாச்சப்பல்ல ரியான் லலிதா ஜுவல்லரி என்ற ஒரு நகைக்கடை, ஒரு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற நகைக்கடை இருக்குது. அந்த நண்பர் இந்த தகவலை தந்தவர். 24 கேரட் வந்து ஒரு கிராம் வந்து 122 யூரோ 30 சென்டி. 22 கேரட் 112 யூரோ 22 கேரட்டா. அதாவது வந்து ஒரு பவுன் வந்து 896 யூரோ. அதை விட கொஞ்சம் கூடி குறையுமா ஒன்று. நீங்கள் என்னத்துக்கும் அங்கே போய் கேட்டு பாருங்க. எனவே சில எந்த பேரை சொன்னால் கொஞ்சம் மலிவாக தருவீங்க. இது என்ன காரணத்துக்காக உயர்ந்திருக்கென்று பார்த்தோம் என்று சொன்னால், உலகச் சந்தையில் குவியும் தங்கம் கையிருப்பு தடுமாறும் தங்கத்தின் விலை காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான நிலையில் சொத்து என காணொளி இழுப்பில் வைத்துள்ளனர். அமெரிக்காவில் வட்டி விகிதத்தை குறைப்பதற்கான எதிர்பார்ப்பு தங்க விலையை மேலும் உயர வைத்துள்ளது. சில நாடுகளில் மத்திய வங்கிகள் தங்கத்தை அதிகமாக வாங்கினதால் கூட விலை நிலைய முன்னேறுகிறது. அதே மாதிரி வெள்ளி இதுவும் இதாண்டு தான் இருக்குது. என்ன அப்போ பார்த்துக்கலையே. அப்போ என்னண்டு நகை போட மனம் வரும். சரியோ, மற்றது வேறு என்ன, நாங்கள் செய்திகளை முடிக்க போகிறோம். அதோடு நான் ஒரு சின்ன விஷயத்தையும் சொல்லி போட்டு வைக்கிறேன். என்ன விஷயம் என்று சொன்னால், இன்றைக்கு நாணய மாற்று. Australia நாணயம் வந்து srilanka வில் 208 யூரோ ரூபாயும் india வில் 60 ரூபாயும் போகுது. சுவிட்சர்லாந்து நாணயம் வந்து srilanka வில் 393 ரூபாயும் india வில் 114 ரூபாயும் போகுது. ஈரோ srilanka வில் 365 ரூபாய், india வில் 106 ரூபாய். united kingdom, அதாவது இந்த லண்டன், அதாவது வந்து srilanka வில் 418, india வில் 121. யுனைடெட் ஸ்டேட் அமெரிக்கா டாலர் என்ன 310 srilanka வில், india வில் 89, 80. வேறு என்ன, நான் வந்து இன்னும் நிறைய செய்திகள் சேகரித்து வச்சிருந்தேன். நேரம் காணாமையால் நான் கணக்க சொல்ல முடியல. நீங்கள் எனக்கு தந்து கொண்டிருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப நன்றிகள். அன்புடன் இன்னும் நிகழ்ச்சிகள் தொடரும். தொடர்ச்சியாக நான் செய்திகளை தந்து கொண்டிருப்பேன். நன்றி, வணக்கம். வெகு விரைவில் சந்திக்கிறேன்.